Hey hello guys, welcome to Bad Story two point o. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தர்ஷன் வெப் சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த ஒய்ஃப் எக்ஸ்சேஞ்ச் சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப் சீரிஸ் அங்கே பார்க்க போறோம். இந்த வெப் சீரிஸ் செம்மையாவே இருக்குங்க, ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பெட்ரூம் தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா இல்லையா, இவளோட பேர் தாங்க ரம்யா. இவ ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக உட்காந்துட்டு இருக்கும்போது இப்ப வெளியில தாங்க காட்டுறாங்க. இங்க வெளியில பார்த்தோன்னா நம்ம கார்த்திய அவனோட தம்பியும் அவங்க அம்மாவும் அழைச்சிட்டு வராங்க. அவங்க அண்ணனுக்கு தாங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. இப்படியே இவங்க உள்ள போலான்னு போகும்போது இப்ப அங்க ஒருத்த வருவா இல்லையா, இவளோட பேர் தாங்க பிரீத்தி. இந்த பிரீத்தி வேற யாரும் இல்ல, இப்ப ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடலான்னு போறாரு இல்லையா நம்ம கார்த்திக்கு, அவங்களுடைய ஒய்ஃப் தாங்க. அந்த அவர் கணவரை நிப்பாட்டிட்டு என்ன கேட்பாங்கன்னா, உள்ள போகணும்னா இந்த கதவுக்கான வரி கட்டிட்டு தான் நீங்க உள்ள போகணும், அப்பதான் உங்களை ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாட விடுவேன் அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல இருந்த அவங்க மாமியார் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னமா நீ பண்ற, அவன் ஒன்னும் ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாட போல, அந்த பொண்ணுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறான் தெரியும் இல்லையா உனக்கு அப்படி சொல்லும் போது, அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா இந்த டோருக்குள்ள போகணும்னா கண்டிப்பா அவர் பணம் கொடுத்துட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் விளையாட்டா கேட்கும் போது இப்ப அவரு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு கையில அந்த பணத்தை கொடுத்துட்டு இப்ப இவரு உள்ள போறாருங்க. உள்ள இருக்கிறது வேற யாரும் இல்ல, இவனோட தம்பியோட பொண்டாட்டி தாங்க. இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த கதையை போக போக பார்த்தாதான் புரியும். இப்ப அவங்க அண்ணனை வழி அனுப்பி வைக்கிறது வேற யாரும் இல்லைங்க, உள்ள இருக்கா இல்லையா அவளோட வீட்டுக்காரர் தான். சரி வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். உள்ள போனவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த பொண்ணோட பக்கத்துல உட்காரும்போது அவளும் முக்காடை மூடிட்டு உட்காந்துருப்பாளா. இப்ப அந்த முக்காடை விலக்கி விட்டுட்டு என்ன நீ வெக்கமே படமாற்ற அப்படி சொல்லும்போது இப்ப இவளு என்ன பண்ணோம்னா அவளோட முகத்திரையை நீக்கிட்டு அப்படியே வெக்கப்படும் போது திடீர்னு பார்த்தோன்னா யாரோ ஒருத்தவங்க கதவு தட்டுற சத்தம் கேட்குங்க. உடனே இவர் போயிட்டு யார் இது இந்த நேரத்துல அப்படி சொல்லிட்டு போய் கதவு திறந்தா வந்திருக்கிறது இவரோட மனைவி தாங்க. இப்ப இவர் என்ன கேட்பாருன்னா, என்ன விஷயம், எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீங்க மட்டும் என்ஜாய் பண்ணலாமா, நானும் உங்க கூட சேர்ந்து முதல் இரவு கொண்டாடுறேன், உங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பு சந்தோஷமா இருக்கும் அப்படி சொல்லிட்டு இப்ப அவளும் என்ன பண்ணுவானா உள்ள வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணுவானா அந்த பெட்ல உட்காரும் போது இப்ப இவரும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இவரு ரொமான்டிக் மூடுக்குள்ள வந்துட்டு இப்ப அந்த கதவு சாத்திட்டு இவரு ஒரு மார்க்கமா உள்ள வருவாரா. அப்படியே இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்லி காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அவங்க ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்ப தம்பி என்ன கேட்பானா, அட அண்ணி உங்களுடைய கைப்பக்குவமே வேற லெவல்ல இருக்கு, நீங்க சூப்பரா சமைக்கிறீங்க, என்னோட பொண்டாட்டி கொஞ்சம் சொல்லி தரீங்களா, அவளுக்கு இன்னும் சமையலே தெரியல அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த அவங்க அண்ணன் என்ன சொல்லுவான்னா, டேய் என் மனைவிக்கே நம்ம அம்மா தானே சொல்லி கொடுத்தாங்க, பத்தாதுக்கு அவ கல்யாணம் ஆகி வந்து எத்தனை வருஷம் ஆகுது, உன் பொண்டாட்டி இப்பதான்டா மூணு நாள் தான்டா ஆகுது, அதுக்குள்ள எப்படி அவ கத்துப்பா, கொஞ்சம் கொஞ்சமா போகட்டும், அவ சீக்கிரமா கத்துப்பா அப்படி சொல்லும்போது அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, அட குழந்தைனாரே நீங்க கவலைப்படாதீங்க, நான் சீக்கிரமா என்னோட தங்கச்சிக்கு நான் சொல்லித்தரேன், அவளும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான், அவளுக்கு எல்லா சமையல் பக்கமும் நான் சொல்லி தந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்களும் வாய்க்கு ருசியா சாப்பிடலாம் அப்படி சொல்லும் போது இப்ப இவங்களும் சந்தோஷமா சிரிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த சீன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவங்க தம்பி எல்லாம் ஆஃபீஸ் கிளம்பும் போது ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, சரிடா தம்பி என்ன ஆஃபீஸ்ல விட்டுறியா அப்படி சொல்லும் போது இதே டைமுக்கு அவங்க அண்ணி வருவாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க நான் மார்க்கெட் போக வேண்டியது இருக்கு, என்ன நீங்க மார்க்கெட்ல விட்டுறீங்களா அப்படி சொல்லும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ ஒண்ணு பண்ணு, நீ தம்பி கூட மார்க்கெட் போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் சீக்கிரமா போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இப்ப அவன் தம்பிக்காரன் என்ன சொல்லுவானா, சரிங்க நீ நீங்க என் கூட வாங்க, உங்களை நான் மார்க்கெட்ல டிராப் பண்ணிடுறேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவங்க கிளம்புவாங்களா.
பக்கத்துல இருந்த நம்ம தம்பியோட பொண்டாட்டி என்ன பண்ணுவான்னா ஒரு ஏக்கமாவே பார்ப்பாங்க. ஏன்னா இவரு எதுவுமே சொல்லாம போறதால இவளுக்கும் ஒரு மாதிரி ஆயிடும். இப்ப இவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா அவங்க அண்ணியை ஒரு பார்க்குக்கு தள்ளிட்டு போயிட்டு அங்க செம்ம ரொமான்டிக்கா கிஸ் பண்ணி வேற லெவல்ல முடி ஏத்திட்டு இருப்பாங்க. அவங்க அண்ணியும் சொல்ல தேவையில்லைங்க, சும்மா வெறியா அவனை கிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப அவ என்ன சொல்லுவானா, உன்னை ரொம்ப நாளா நான் விரும்பிட்டு இருக்கேன், ஆனா நீ எனக்கு இதே மாதிரி தான் திருட்டுத்தனமா தான் மேட்டர் பண்ண விடுற அப்படி சொல்லும்போது நான் என்ன பண்றது, என்னதான் உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் ஃபர்ஸ்ட் நான் தான் உங்களை பண்ணேன், அது ஞாபகம் இருக்கு இல்லையா அப்படி சொல்லும்போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, அதெல்லாம் உண்மைதான், கல்யாணம் வேணா உங்க அண்ணனை பண்ணா இருக்கலாம், ஆனா உன் கூட தான் நான் முதல்ல பண்ணிருக்கேன் அப்படின்னு இவங்க ரொமான்டிக்கா பேசிட்டே இருக்கும்போது தான் தெரியுது இதுங்க ரெண்டு பேரும் கள்ள தொடர்புல இருக்கு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா நம்ம தம்பியோட ஒய்ஃப் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணுவாங்க, அம்மா நீங்க எங்க இருக்கீங்க, ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணிருக்காங்க, நீங்க ஆபீஸ்க்கு இன்னும் வரலன்னு அப்படி சொல்லும்போது அதுவாமா பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு, இங்க பாரு ரொம்ப தொந்தரவாவே இருக்கு, பைக் ரெடி பண்ணிட்டு சீக்கிரமா ஆபீஸ் போயிடுவேன் அப்படி சொல்லும்போது இப்ப அவ கொஞ்சம் டவுட்டாவே கேட்பா, சரி அண்ணி எங்க அப்படி சொல்லி கேட்கும் போது அண்ணியை நான் அப்பவே மார்க்கெட்ல விட்டனே அப்படி சொல்லும்போது இப்ப அவளும் ஒரு மாதிரியா யோசிப்பாளா, சரி ஓகேங்க சீக்கிரமா வாங்க அப்படி சொல்லிட்டு இப்ப அந்த காலை கட் பண்ணிட்டு அவ யோசிக்க ஆரம்பிப்பா. உடனே இங்க பார்த்தனா அவங்க அண்ணி ஐயோ அவளுக்கு எதுவும் சந்தேகமா வந்திருக்குமோ அப்படி சொல்லும்போது அதெல்லாம் வந்திருக்காது, சரி ஓகே சீக்கிரமா என்ன மார்க்கெட்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி உட்காரும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா ரெண்டு மருமகளும் வீட்டுல பாத்திரத்தை வளக்கிட்டே இருக்கும்போது இப்ப பெரியவர் என்ன பண்ணுவாருன்னா வந்துட்டு அவங்க மனைவி கிட்ட கொஞ்சம் பெட்ரூம்க்கு சீக்கிரமா வரியா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்டிக்கா அவளை பின்னாடி தட்டும் போது இப்ப அவளும் புரிஞ்சுப்பாளா. உடனே இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த சின்ன மருமகளுக்கு லைட்டா வெக்கம் வந்துருங்க. இப்ப இவன் என்ன சொல்லுவானா, சரிங்க நீங்க போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இப்ப சின்ன மருமக என்ன கேட்பாங்கன்னா, என்னங்க நீ மாமா செம மூட்ல இருக்காரு போல அப்படி சொல்லும்போது ஆமா ஆமா இன்னைக்கு நைட் என் தூக்கமே போச்சு, சரி ஓகே நான் போயிட்டு வரவா அப்படி சொல்லும்போது சீக்கிரமா போங்க இந்த வேலையில நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இப்ப உள்ள போனவன் என்ன பண்ணுவானா, என்ன இன்னைக்கு ரொம்ப மூடா இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா உன்னை லவ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, சோ எனக்கு இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக் நல்லா ஸ்டார்ட் பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப இதே டைமுக்கு சின்னவன் பெட்ரூம்ல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தனா அவன் உம்முன்னு படுத்துட்டே இருக்கும் போது அவரோட மனைவிக்கு மூட வந்துட்டு இப்ப அவளும் தன்னுடைய கணவரை கிஸ் பண்ண போகும்போது இப்ப அவனை பார்த்தனா எந்த ஒரு ஃபீலிங் இல்லாம ஏதோ ஒன்று யோசிச்சிட்டே இருப்பானா. யோசிச்சவன்ட்ட என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல எனக்கு தண்ணி தாங்க எடுக்குது நான் போய் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது நான் போய் எடுத்துட்டு வரவா அப்படின்னு கேட்பாளா. அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா இல்ல இல்ல நானே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போவாங்க. போனவன் என்ன பண்ணுவானா அவங்க அண்ணனோட பெட்ரூம்ல இருந்து ஒரே மேட்டர் சவுண்டா வருமா. உடனே இவன் என்ன பண்ணுவானா உள்ள போயிட்டு எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்தா அவங்க அண்ணியை வச்சு ஒரு செம்மையா பண்றதை பார்த்த உடனே இவனுக்கு செம்ம கோவம் வந்துருங்க. கோவம் வந்த உடனே இவன் என்ன பண்ணுவானா அப்படியே நைஸா அங்கிருந்து கிளம்பிடுவான். இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. இப்ப மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சோஃபால படுத்துட்டே இருக்கும்போது இப்ப யாரோ ஒருத்தவங்க உள்ள வரதை காட்டுறாங்க. இப்படியே நைஸா உள்ள வந்துட்டு இப்ப பெரிய அண்ணியோடைய பெட்ரூம் ஓபன் பண்ணிட்டு உள்ள பார்த்தோன்னா அங்க அவங்க பெட் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்களா. இப்ப இப்படியே உள்ள போறதை காட்டிட்டு டப்புன்னு இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா செகண்ட் எபிசோட பாத்திரலாம். இப்ப உள்ள போனது வேற யாரும் இல்லைங்க, அந்த சின்ன பையன் தாங்க. போனவன் என்ன பண்ணானா அவங்க அண்ணியை கட்டி பிடிச்சோடனே அவங்கள பயத்துல கத்தும் போது வெளியில இருந்த அவங்க மாமியார் எழுந்துருவாங்க. என்னமா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்ல அத்தை சும்மா கருப்பாம்பூச்சி அதான் கத்திட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஓ அப்படியா சரி சரிம்மா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தூங்கும் போது இப்ப உள்ள பார்த்தோன்னா அவங்க அண்ணி கட்டி பிடிச்சிட்டு இன்னைக்கு நான் உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஏன் என்ன ஆச்சு இன்னைக்கு நீ இவ்வளவு மூடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா நேற்று எங்க அண்ணன் கூட பண்ணல, அதை பார்த்ததுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இனி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன் அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன கேட்பானா ஆபீஸ் போலியா பாதியிலே வந்துட்ட அப்படி சொல்லும் போது நான் யாருக்கும் தெரியாம வந்திருக்கேன், நீங்க எதுவுமே பேசாதீங்க அப்படி சொல்லிட்டு அவங்க அண்ணி கூட மேட்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டே இருக்கும் போது இப்போ இவங்க முனகிற சவுண்டு வெளியில கேட்குமா? அந்த இடத்துல பார்த்தோன்னா சின்ன மருமக இந்த பெட்ரூமை கிராஸ் பண்ணும்போது ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு உள்ள எட்டி பாப்பாளா. எட்டி பார்த்துட்டா அவங்க கணவர் இவங்க அண்ணி மேட்டர் பண்றதை பார்த்த உடனே அவளுக்கு ஷெமா ஷாக் ஆயிடுங்க. உடனே கோவத்துல அந்த கதவு டம்முன்னு அடிக்கும் போது உடனே உள்ள இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிடும், ஆஹா யாரோ வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கன்னு. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட துணியெல்லாம் மாட்டிட்டு டப்பு டப்புன்னு வெளியே வரும்போது வெளியில தம்பியோட பொண்டாட்டி நிப்பாங்களா. உடனே இவன் என்ன பண்ணுனா அடே நீ மார்க்கெட்ல இருந்து வந்துட்டியா, சரி ஓகே நான் உனக்காக டீ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது இப்படி இவங்க பேசிட்டே இருக்கும்போது பின்பக்கமா அந்த தம்பிக்காரன் பூந்து ஓடிடுவாங்க. அவன் போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா அவங்க அம்மாக்காரி என்ன பண்ணுவானா அட எல்லாமே சீக்கிரமா வாங்கப்பா பூஜைக்கு நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இப்ப அங்க எல்லாமே வரும்போது பெரிய மருமகிட்ட ரெடி ஆக மாட்டாளா. அவளை பார்த்துட்டு ஆமா நீ ஏன் இன்னும் ரெடி ஆகல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல அத்தை என்னால பூஜைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவங்க என்ன கேட்பாங்கன்னா என்ன காரணம் ஏன் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அத்தை இன்னைக்கு எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, ஸோ அதனால என்னால இன்னைக்கு பூஜை பண்ண முடியாது, நீங்க ஒண்ணு பண்ணுங்க நீங்க அவரை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது இப்ப அவளும் யோசிச்சுட்டு சரி ஓகே நான் உனக்காக தான் இந்த பூஜையை ரெடி பண்ணேன், ஆனா உன்னாலே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க எல்லாமே கிளம்பி போனதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணுவானா ஒரு மாதிரி வில்லத்தனமா சிரிச்சுட்டு கதவு சாத்துவாளா. சாத்திட்டு திரும்ப ஓபன் பண்ணா இவ போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை பார்க்கறதுக்கு செம்மையாவே இருக்குங்க. என்னடான்னு பார்த்தோன்னா வீட்டுக்கு அவன் தம்பிக்காரன் ரெடி ஆகி வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் பூஜைக்கு போன நேரம் பார்த்துட்டு இவனும் ஆபீஸ்ல வந்துட்டு இப்ப அவங்க அண்ணியை கூட்டிட்டு உள்ள போயிடுவாங்க. உள்ள போனவன் என்ன சும்மாவா இருப்பான், சும்மா வேற லெவல்ல அவங்க அண்ணி கூட சேர்ந்து பண்ற சீன்ஸ் செம ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமா அவங்க அண்ணி கூட நல்லா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டப்புன்னு யாரோ ஒருத்தவங்க கதவு ஓப்பன் பண்ணிட்டு உள்ள வராங்க. உள்ள வந்தது வேற யாரும் இல்லைங்க, அவருடைய பொண்டாட்டி தாங்க. வந்தவங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் அது டவுட்டா இருந்துச்சு, அதான் இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீங்க பண்ணதெல்லாம் இந்த மொபைலை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், இதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரும் மானத்தை நான் வாங்குறேன், எங்க வீட்டாளுங்களாம் வர வச்சு உங்ககிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சத்தம் போட்டுட்டு போகும்போது இப்ப இவன் என்ன சொல்றான்னா ஐயோ ஓடி போய் முதல்ல அவங்கள புடி அப்படின்னு சொல்லிட்டு இவன் சத்தம் போடுவாங்க. இப்ப ஓடி போயிட்டு அவளை பிடிக்கும் போது எல்லாமே அங்க வந்துருவாங்க. வந்த உடனே இப்ப அவன் என்ன சொல்றான்னா என்ன நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன், ஆனா நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு உன் அண்ணியை விரும்பிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமா இல்ல அவங்க கூட போய் மேட்டர் பண்ற சீ அப்படின்னு இவங்க சொல்லும் போது இதை கேட்டா அவங்க அண்ணாக்காரன் டென்ஷன் ஆயிடும். எவ்வளவு திமிர் இருந்தா நீ என் பொண்டாட்டி கூட பண்ணிருப்ப, உனக்கு தக்க தண்டனை நான் கொடுக்குறேன், நீ எப்படி என் பொண்டாட்டி கூட மேட்டர் பண்ணியோ அதே போல நான் உன் பொண்டாட்டி கூட மேட்டர் பண்ணுவேன்டா அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அந்த சின்னவளும் கத்த ஆரம்பிப்பா. சீ வெக்கமா இல்ல, இதெல்லாம் ஒரு குடும்பமா, இவன் பண்ண தப்புக்கு எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் பாக்கறியா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டா அவன் அண்ணக்காரன் நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஏத்துக்காது, அவன் எப்படி என் பொண்டாட்டி கூட படுத்தானோ அதே போல நான் உன் கூட படுப்பேன், என்னம்மா நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த அவங்க அம்மாவும் நீ சொல்றது சரிதான், இவளை விடாத, இவளை கூட்டு போயிட்டு மேட்டர் பண்ணு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாளா. இதை கேட்டா அவன் அன்னிக்கார என்ன சொல்லுவானா முதல்ல நான் சொல்றது கேளுங்க, அவ மேல கை வச்சீங்கன்னா உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எவ்வளவு திமிர் இருந்தா ஏன் முன்னாடியே சொல்லிங்க அவ கூட நீங்க படுப்பீங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது நீ பண்ண தப்புக்கு இதாண்டி தண்டனை அப்படின்னு அவர் சொல்லுவாரா. கேட்டா அவன் தம்பிக்காரனும் கம்முன்னு இருக்கும் போது அண்ணக்காரன் என்ன பண்ணுவானா அந்த பொண்ணை இழுத்துட்டு பெட்ரூம் போயிடுவாங்க. அங்க போயிட்டு அவளை வலுக்கட்டாயமா கெடுக்கும் போது இப்ப அவ என்ன பண்ணானா இவரை தள்ளி விட்டு வெளியே ஓடியாரும் போது இவன் என்ன பண்ணுவானா அவன் தம்பி கிட்ட டேய் தம்பி அவளை புடுறா அப்படின்னு சொல்லும் போது அந்த நாயும் வெக்க இல்லாம அவன் பொண்டாட்டியை பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அவங்க அம்மா காரி என்ன சொல்லுவானா, இவளை ஒரு அஞ்சு நாளைக்கு கட்டி போடு, பசி பட்னியா கடந்தாதான் இவளுக்கு புத்தியும் வரும், அதுக்கப்புறம் நம்மளோட வழிக்கு வருவா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பெரிய மருமக அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அவ பாவம் சொல்லி கத்தும் போது இதெல்லாம் கேட்காம அவளை கொண்டு போய் கட்டி போட்டுருவாங்க. ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தாங்க காட்டுறாங்க. இப்ப ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டுக்கார்ட்ட எங்க அவளை பாவங்க அவ செத்துற போறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவ கூட நான் பண்ணி ஆகணும், நீ பண்ண தப்புக்கு அவ தண்டனை அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, சரிங்க அவள்கிட்ட பேசி நான் வழிக்கு கொண்டாரேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவளும் போயிட்டு நேரா அந்த சின்ன மருமகள்கிட்ட பேசுவாங்க. நான் சொல்றது கேளு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லும்போது சி எல்லாம் ஒன்னாலதான், நீ சொல்றதை நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு அவ கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், இப்படி மட்டும் பண்ணனா நீ இந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீன் அங்க காட்டுறாங்க. அந்த ஹீரோனி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டுக்கார்ட்ட காசு வாங்கிட்டு நம்ம ஹீரோ உள்ள விடுவாங்க இல்லையா, இப்ப அவன் போயிட்டு உள்ள அவள்கிட்ட மேட்டர் பண்ணலாம்னு போகும்போது இப்ப இவங்களை கதவு தட்டிட்டு நானும் உள்ள வரேன்னு சொல்லிட்டு படுத்திருப்பாங்க. இப்ப இவங்களை படுக்க வச்சுட்டு இவன் மேட்டர் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது பின்னாடி படுத்திருந்த பெரிய மருமக என்ன பண்ணுவான்னா ஒரு கத்தி எடுத்து அவங்க வீட்டுக்காரோட முதுகுல குத்திருவாங்க. குத்துன உடனே அவனும் கத்த ஆரம்பிப்பான், ஐயோ அம்மான்னு கத்தும் போது உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னைய வச்சுட்டு அவளை மேட்டர் பண்ணலாம் நீ பார்த்த, சத்தியமா இதுக்கப்புறம் நீ உயிரோடே இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால குத்திட்டே இருக்கும்போது வெளில பார்த்தனா அவங்க அம்மாவும் அவங்க தம்பியும் வந்து கதவு உடச்சிட்டு உள்ள வந்துருவாங்க. உள்ள வந்த உடனே அவங்க அம்மா கத்த ஆரம்பிப்பாங்க, ஐயோ மகனே உன்னை கொன்னுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கத்தும் போது இப்ப அவ என்ன பண்ணுவானா, இவளை ஒழுங்கா வெளியே விடுங்க, இல்லைன்னா உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லும் போது இப்ப அவங்களும் அவளுக்கு வழி விட்டதுக்கு அப்புறம் அந்த சின்ன பொண்ணு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு பொம்பளை தானே, ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா மேட்டர் பண்றது எவ்வளவு தப்புன்னு தெரியாத உனக்கு, நீ எவ்வளவு கேவலமானவா இருந்தா மருமகளுக்கே இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருப்ப, அப்புறம் இந்த குடும்பத்துல நான் வாழவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கத்தி எடுத்து தன்னோட வயித்துல குத்திட்டு செத்துருவாங்க. இப்படி இதனோட கம்ப்ளீட் வெப் சீரிஸா முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு இந்த வெப் சீரிஸ் பார்க்கணும் ஆசையா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான வீடியோட லிங்க் நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் நான் கொடுக்குறேங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் கேட்டாச்சும் நான் கொடுப்பேன். சரி ஓகே கைஸ், இதோட வருவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.